வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். நாளைய தினம் தைப்பொங்கலை கொண்டாட இருக்கின்ற நிலையில் மலையகத்தில் கரும்புக்கு தட்டுப்பாடு நிலவுகிறது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் உள்ள இந்து மத கைதிகளை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிக்கையொன்றினூடாக இந்த தகவலை தெரிவித்துள்ளது. சீனாவுக்கான 4 நாள் உத்தியோர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இன்று பிற்பகல் இலங்கையிலிருந்து சீனாவுக்கு பயணமாகிறார். இலங்கை கடற்தொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மாநில குழு அலுவலகத்துக்கு சென்று அங்கு கட்சித் தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார்கள். வெளிநாட்டு பிரஜைகள் சிலர் தொண்டமனாறு கடற்கரையில் நின்று ட்ரோன் மூலம் வீடியோ எடுக்கிறார்கள். அதேபோல் முல்லைத்தீவில் ரோஹிங்கியா படகு கரையொதுங்கும் வரை கடற்படைக்கு இது தெரியாது போயுள்ளது. இவ்வாறு வெளிநாட்டவர்கள் எமது கடலில் என்ன செய்கின்றார்கள் என்று அவதானிக்க முடியாதவர்கள் பிறகு கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி பேசி எந்தவித பிரயோசனமும் இல்லை என்று வடமராட்சி வடக்கு சமாசத்தின் உபதலைவர் வர்ணகுலசிங்கம் தெரிவிக்கிறார். வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர் ஜோன்சன் பிரிடோவை கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள தலைமை அலுவலகத்துக்கு விசாரணைக்கு வருமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ரோ ஒற்றர் சேவையைச் சேர்ந்த 400 பேருக்கு அதிகமானவர்கள் இலங்கையின் பல பிரதேசங்களிலும் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கிருக்கிறார்கள், என்ன செய்கின்றார்கள் என்பதை தேடி பார்க்க வேண்டும் என்று மக்கள் போராட்ட குழுவின் அமைப்பாளர் துமிந்த நாகமுவ குறிப்பிட்டிருக்கிறார். எரிபொருளுக்காக தற்போது விதிக்கப்படும் வரியில் எந்தவித திருத்தத்தையும் மேற்கொள்ளாதிருப்பதற்கு அரசாங்கம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய வரி கொள்கைகளுக்கு அமைய வாகன இறக்குமதிக்கான ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான மொத்த வரியானது 500% அதிகரிக்கப்படக்கூடும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. சரியாக 3 வருடங்களுக்கு முன்னர் பொருளை அனைத்து புனிதர்கள் தேவாலயத்தில் இடம்பெற்ற வெடிகுண்டு நாடகம் தொடர்பில் புதிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துமாறு இலங்கை கத்தோலிக்க திருச்சபை அரசாங்கத்தை இன்று வலியுறுத்தியிருக்கிறது. கண்டி மாவட்டம் கெலியோயா அம்பரப்புல பகுதியில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறை போலீசாரினால் மீட்கப்பட்டிருக்கிறார். இன்று காலை அந்த மாணவி மீட்கப்பட்டார்.
மரண தண்டனை கைதியான துமிந்த சில்வா மீண்டும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. கண்டி வத்துகாமம் நகரில் அண்மையில் மீன் வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாத்தளை காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். கோமகமுக மாகம்மன புரத்தில் அமைந்துள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பில் உள்ள வீடொன்றில் பேஸ்புக் களியாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்ததாக கூறப்படும் 6 இளைஞர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். அனுராதபுரம் மின்னேறிய ரஜேல மகாசேன மாவட்ட பகுதியில் காட்டு யானை தாக்கி வயோதிபர் ஒருவர் உயிரிழந்து போனார். யாழ்ப்பாணத்தில் கடத்தொழிலுக்கு சென்ற கடத்தொழிலாளியொருவர் திடீர் சுயினம் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். குருநகர் பகுதியிலிருந்து நேற்று முன்தினம் கடத்தொழிலுக்காக கடலுக்கு சென்ற அவரே சுயினம் காரணமாக உயிரிழந்து போனார். கண்ணன் ராதை ஆகிய இருவரும் இணைந்து ஜோடியாக இருக்கும் சிலையொன்று வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் கரையொதுங்கியிருக்கிறது. இந்த வருடத்துக்கான புனித ஹஜ் யாத்திரைக்காக 3500 இலங்கையர்களை அனுப்புவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இலங்கையின் சில இடங்களில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் சென்னை புத்தக கண்காட்சியை காண 20 லட்சம் வாசகர்கள் அங்கு சென்றதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதுச்சேரி மாநிலத்தில் நேற்று முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் சாலை விபத்துக்கள் அதிகரித்து செல்லும் நிலையில் விபத்துக்களை குறைக்க சாலை விதிகளை கடுமையாக அமல்படுத்த அந்த மாநில அரசு முடிவு செய்திருக்கிறது. இதில் இருசக்கர வாகன சாரதிகள் தலைக்கவசம் அணிவதை கட்டாயமாக்க அரசு நடவடிக்கை எடுத்ததோடு இதற்காக தலைக்கவசம் அணியாத இருசக்கர வாகன சாரதிகளுக்கு பெட்ரோல் வழங்கக்கூடாது என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. குடியரசு தினமான ஜனவரி 26 அன்று இந்தியா முழுவதும் டிராக்டர் பேரணிக்கு சம்யுக்த் கிசான் மோர்ச்சா அழைப்பு விடுத்துள்ளது. நக்சல் ஆதிக்கம் அதிகமுள்ள சத்தீஸ்கர் மாநிலத்தில் கௌதம் அதானி தலைமையிலான அதானி குழுமம் 65,000 கோடி ரூபாய் தொழில் முதலீடுகளை மேற்கொள்ள இருக்கிறது. மகாராஷ்டிரத்தில் கஷ்டொலி பிராந்தியத்தில் மட்டும் கடந்த சில ஆண்டுகளில் 5000 இளைஞர்கள் நக்சலைட் அமைப்பிலிருந்து வெளியேறி சாதாரண வாழ்க்கைக்கு திரும்பியிருப்பதாக மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். சட்டமன்றத்தில் நடைப்பயணம் போவது மட்டும்தான் ஆளுநரின் வேலையா, வருவார், எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு சென்று விடுவார் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். 2025 2026 நிதியாண்டில் இந்தியாவின் பணவீக்கம் சராசரியாக 4.3 4.7% நிலைபெற வாய்ப்புள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குஜராத் மாநிலம் அம்ரெலி மாவட்டத்தில் சிறுத்தை தாக்கியதில் 7 வயது சிறுமி பலியானார். பெங்களூரில் 3 பசுக்களின் மடிகளை துண்டித்த நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள்.
கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். சீனாவில் பரவி வரும் HMPV virus தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள சிறுமியொருவர் இந்தியாவின் புதுச்சேரி பகுதியில் அடையாளம் காணப்பட்டுள்ளார். ரஷ்ய கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் கப்பல்கள் மீது அமெரிக்கா விதித்துள்ள புதிய தடைகளால் கச்சா எண்ணெய் விலை உயர வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் இந்தியா பெரிதும் பாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. எல்லவேலி விவகாரத்தில் இந்திய தூதரை வங்கதேச வெளியுறவு அமைச்சகம் நேற்று நேரில் அழைத்து விளக்கம் கேட்டிருப்பது தெரியவந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் எதிர்பாராத விதமாக துப்பாக்கி சுட்டதில் எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் காயமடைந்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 12 ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் மகா கும்பமேளா தொடங்கிவிட்டது. இதில் 35 கோடி பக்தர்களுக்காக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மகர விளக்கு பூசை நாளன்று நாளை ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க திரு ஆபரணங்கள் பெட்டியின் ஊர்வலம் பந்தளம் வலிய கோயில்கள் சாஸ்தா கோவிலிலிருந்து நேற்று தொடங்கியுள்ளது. ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் செயல்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் விண்கலங்களுக்கு இடையான தூரம் 3 மீட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் உயர்ந்து 58,720 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் 25 ரூபாய் உயர்ந்து 7,340 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் கனடா ஒருபோதும் அமெரிக்க மாகாணமாகாதென்று அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் ஜீன் கிரெட்டியன் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா விரைவில் புதிய அதிபரை வரவேற்க இருக்கிறது. அதற்கு ஆசியாவும் தற்போது தயாராகி வருகிறது. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் உறவினரான பிரிட்டன் அமைச்சர் துலிப் சித்திக்கின் லண்டன் சொத்துக்கள் குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று வங்கதேச இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனிஸ் வலியுறுத்தியிருக்கிறார். பாகிஸ்தானியர்களுக்கான விசா நுழைவு இசைவு கட்டுப்பாடுகளை வங்கதேச இடைக்கால அரசு தளர்த்திவிட்டது. சீனாவின் சான்சி மாகாணத்தில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். பள்ளி மாணவரின் மர்ம மரணம் தொடர்பாக சீனாவின் சான்சி மாகாணத்தில் கம்யூனிஸ்ட் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் தொடர் போராட்டங்களில் தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். காசாவில் உடனடி சண்டை நிறுத்தம் வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவிடம் வலியுறுத்தியிருக்கிறார். இருவரும் தொலைபேசி வழி உரையாடியதாக வெள்ள மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் கொழுந்துவிட்டெரியும் காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டுவர ஆயிரக்கணக்கான தீயணைப்பாளர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இதற்கிடையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கும் மாலிபு நகரில் காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட வீட்டில் திருடச் சென்றவர்கள் கைதாகியிருக்கிறார்கள். அவர்கள் தீயணைப்பாளரை போல் வேடமிட்டிருந்ததாக காவல்துறை தெரிவிக்கிறது. புளூ ஒரிஜின் நிறுவனத்தின் நியூ கிளென் உந்துகணை அதன் முதல் விண்வெளி பயணத்துக்கு தயாராகிவிட்டது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தின் கேப் கனவரா நிலையத்திலிருந்து அது இன்று விண்ணில் ஏவப்பட இருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் ஒருநாள் போட்டியில் 346 ஓட்டங்கள் குவித்து 14 வயது மாணவியொருத்தி சாதனை படைத்திருக்கிறார்.
இங்கிலாந்து மகளிருக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலிய மகளிர் கிரிக்கெட் அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியன் பிரீமியர் லீக் IPL தொடரின் 18வது சீசன் வருகின்ற மார்ச் 21ஆம் தேதி துவங்கும் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய துணைத் தலைவர் அறிவித்திருக்கிறார். இந்த ஆண்டு IPL தொடரில் சர்வதேச கிரிக்கெட் சபை நடத்த விதிமுறைகள் அறிமுகமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய டெஸ்ட் அணியின் தலைவர் ரோஹித் சர்மா கவாஸ்கர் போர்டர் டெஸ்ட் தொடரின் 4வது டெஸ்ட் போட்டிக்கு பின்னர் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற தீர்மானித்திருந்ததாகவும், ஆனாலும் அவரின் நலன் விரும்பிகள் தலையிட்டு அதனை தடுத்து நிறுத்தியதாக தெரிய வருகிறது. நிகழாண்டின் முதல் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் பந்தயமான ஆஸ்திரேலிய ஓபன் மெல்போர்ன் நகரில் நேற்று பலத்த மழையுடன் தொடங்கியது. மகளிர் நடப்பு champion Aryna Sabalenka, Olympic champion Zheng Qinwen, ஆடவர் பிரிவில் அலெக்ஸ் ஸ்வெரெவ், கெஸ்பர் ரூட் ஆகியோர் இரண்டாம் சுற்றுக்கு தற்போது முன்னேறியிருக்கிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 301 ரூபாய் 55 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 38 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 295 ரூபாய் 2 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 47 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 321 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 28 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 358 ரூபாய் 41 சதம், இந்திய பிரமதியில் 105 ரூபாய் 10 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 31 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 90 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை தந்திருந்தார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.